நமக்கு கலியுக் கடவுளான முருகனின் திருப்புகழில் ஒரு பகுதியை நமக்கு எடுத்துத் தருகிறார் நம் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். வெறும் வார்த்தையாக இல்லாமல் உறுதியாகவும் நிச்சயமாகவும் கூறுகிறார். ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் திருமணம் நடக்கும். இதற்கு அருணகிரிநாதர் முருகனை பற்றி பாடி அருளிய மந்திர திருப்புகழை திருமணம் ஆகாதவர்கள் தினமும் காலை அல்லது மாலை வேளையில் ஒரு நாளைக்கு ஆறு முறை வீதம் நாற்பத்தி எட்டு நாள் முடிவதற்குள் நல்ல பதில் கிடைக்கும். நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்தால் கண்டிப்பாக எந்த விதமான திருமண தோஷங்கள் இருந்தாலும் அத்தனையையும் நீக்கி நாற்பத்தி எட்டு நாள் முடிவதற்குள்ள நல்ல பதில் கிடைக்கும். நான் திருப்புகழ் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். இல்லை நான் எழுதி கூட வைத்துக் கொள்ளலாம். விரல் மாற நைந்து மலர்வாழி சிந்த மிகவாணி லிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குறவாணர் குன்றி லுரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயில் தீர குளிர் மாலை இன்கண் அணி.